என் தங்கப்பிள்ளையே, நான் உனக்கு முக்கியமான செய்தியை சொல்வதற்காக உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். நீ அந்த செய்தியை கேட்டால் நிச்சயமாக என் பிள்ளை நீ மகிழ்ச்சியடைவாய். என் தங்க குழந்தையை, வாழ்க்கையில் முன்னேற்றமே இல்லை. எந்த வேலை செய்தாலும் அதில் நஷ்டம் மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வீட்டில் கூட நிம்மதி இல்லை. இரவில் படுத்தால் தூக்கம் இல்லை. குழந்தைகளிடம் சந்தோஷமாக சிரித்து பேச முடியவில்லை. வீட்டில் இருப்பவர்கள் எல்லோரிடமும் எரிந்து விழுந்து கொண்டிருக்கிறாயா? இது எல்லாமே எனக்கு தெரியும். என் தங்கமே, இது அத்தனையும் நடந்ததற்கு காரணம் என்ன என்று தெரியுமா? அதை சொல்வதற்கு எனக்கே கஷ்டமாக இருக்கிறது. உன்னுடைய நெருங்கிய உறவு ஒன்று உனக்கு செய்வினை செய்திருக்கிறது. என் குழந்தையே, உனக்கு செய்வினைகளை செய்தவர் இப்பொழுது உன்னை பற்றி தான் யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அவருக்கு இப்பொழுது வாழ்க்கையின் மீது பயம் வந்துவிட்டது. தனக்கு இதற்கு மேல் வாழ்க்கை இல்லை என்கின்ற மரண பயமும் சேர்ந்து வந்துவிட்டது. இந்த அளவிற்கு உனக்கு செய்வினை செய்தவர்களுக்கு மரண பயம் வருவதற்கு என்ன காரணம் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? எப்படி இவர்களுக்கு இது போன்ற பயம் வந்தது? அப்படியானால் ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் கட்டாயமாக நடந்திருக்க வேண்டும். ஏதோ ஒரு விஷயம் இவர்கள் வாழ்க்கையில் நடந்து இவர்களை மேலும் மேலும் துன்பப்படுத்தி இருக்க வேண்டும். அப்படி என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று என் பிள்ளை தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. இத்தனை நாளும் உன்னோடு இருக்கின்ற இந்த அம்மா உனக்கு எத்தனையோ விஷயங்களைப் பற்றி சொல்லி இருக்கின்றேன். பல பய உணர்வுகளையும் உனக்குள் தந்திருக்கிறேன். சில மனிதர்களின் கெட்ட எண்ணங்களை உனக்குச் சொல்லி இருக்கின்றேன். எப்படி இந்த வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்கின்ற வழிகளையும் உருவாக்கி கொடுத்திருக்கிறேன். அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க நினைத்தவர்களுக்கு மரண பயம் வந்திருக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? இவர்கள் என்ன நினைத்து உன் வாழ்க்கையில் இதுபோன்று செய்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் உன் வாழ்க்கையில் நான் இருக்கின்ற இந்த தருணமும் எப்பொழுதும் உனக்கு நல்லதை மட்டுமே எடுத்துச் சொல்ல வேண்டிய தருணங்களாக மாறியிருக்கின்றது. என் குழந்தையை, ஏதோ ஒரு சம்பவம் நேற்றிரவு நடந்திருக்கிறது. என் தங்கப்பிள்ளையை, நான் சொல்வதை கேட்டு நீ கோபப்பட வேண்டாம். அந்த உறவினர் யார் என்று உனக்கே தெரிந்திருக்கும். கண்டிப்பாக அவர் உன் அருகிலேயே தான் இருக்கிறார். உன் வீட்டில் என்ன நடக்கிறது என்று அவர் தினமும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீ சந்தோஷமாக சிரித்து பேசினால் போதும், அவருக்கு அன்றைய இரவு தூக்கமே வராது. அதன் பிறகுதான் உனக்கு செய்வினை செய்தவர்கள் இப்பொழுது பயந்து ஒடுங்கி இருக்கிறார்கள். மரண பயத்தோடு இனி உன்னை எக்காலத்திலும் தொந்தரவுகள் செய்யக்கூடாது என்கின்ற எண்ணமும் அவர்களுக்குள் உருவாகி இருக்கின்றது. என்ன நடக்கிறது உன் வாழ்க்கையில்? செய்வினைகளை செய்ய நினைத்த இவர்கள் யார்? இவர்கள் செய்த இந்த செய்வினை இனால் உன் வாழ்க்கையில் நடந்தது என்ன என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் இது.
உனக்கு எத்தனையோ துன்பங்களையும் எத்தனையோ பிரச்சனைகளையும் கொடுப்பதற்கு இவர்கள் துணிந்து நின்றவர்கள் அல்லவா? எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க வேண்டும், எப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் சோதனைகளை கொடுக்க வேண்டும், நீ சிரிக்கக்கூடாது என்று கங்கணம் கட்டிக்கொண்டு திரிந்தவர்கள் அல்லவா? இப்பொழுது என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில் என்று நீ யோசிக்கும் பொழுது இவர்கள் உனக்கு கொடுத்த துன்பங்களும் இவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திய சோதனைகளும் தான் உன்னுடைய நினைவிற்கு வந்து கொண்டிருக்கின்றது. எல்லாவற்றையும் கடந்துதான் நீ வந்திருக்கிறாய். எல்லா கஷ்டங்களையும் தாண்டித்தான் நீ இந்த வாழ்க்கையை இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உடன் இருப்பவர்கள் செய்த துரோகமும் உடனிருந்து கொண்டு இவர்கள் உனக்கு கொடுத்த கஷ்டமும் நிச்சயமாக உன்னை எந்த அளவிற்கு வேதனையில் ஆளாக்கியது என்பது உன் அம்மா வராகி எனக்கு நன்றாகத் தெரியும். என் தங்கமே, நல்ல நேரம் உனக்கு வாய்க்கும் பொழுதெல்லாம் எப்பொழுதும் என் பிள்ளை அதை நீ உனக்கு சாதகமாக மாற்றியிருக்கின்றாய். எவ்வளவுதான் நீ ஓடி ஓடி உழைத்தாலும், எவ்வளவுதான் நீ கஷ்டப்பட்டாலும் இந்த வாழ்க்கையை நினைத்து நீ கண்ணீர் சிந்தினாலும் வேண்டுமென்றே உனக்கு துன்பங்களை கொடுக்கின்றவர்கள் உன்னை விட்டு எங்கும் விலகிச் செல்வது கிடையாது. அவர்கள் எப்பொழுதுமே உன்னோடுதான் இருந்து கொண்டு உனக்கு கஷ்டங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? நீயேதான் என் தங்கமே. உன்னால் நம்ப முடியவில்லை. நீதான் இதற்கு எல்லாம் காரணம். உன்னுடைய உறவுகளையெல்லாம் உன்னுடைய வீட்டுக்குள் விட்டு அவர்களையும் உன்னுடைய குடும்பமாக நினைத்து கொண்டிருந்தாய். ஆனால் என்ன செய்வது, அவர்களோ உன்னுடைய உப்பை தின்னு உனக்கே துரோகம் செய்கிறார்கள். என்னுடைய தங்கமே, உனக்கு இப்போது யார் என்று புரிந்து இருக்கும். கண்டிப்பாக இன்னும் சில நாட்களில் அவர்களின் சுய ரூபத்தை நீ பார்க்கப் போகிறாய். என் தங்கப்பிள்ளையே, இனிமேல் ஆவது நீ எச்சரிக்கையாக இரு. யாரிடம் எப்படி பேச வேண்டும்? உன்னுடைய வீட்டு விஷயத்தை வெளியே அவர்கள் உன்னுடைய குடும்பம்தான் என்று நம்பி சொல்லக்கூடாது. அவர்கள் உன்னுடைய வீட்டு விஷயத்தை உன்னிடம் கேட்டு உனக்கு அக்கறையாக சில விஷயத்தை சொல்லிவிட்டு அந்த பக்கம் சென்று உன்னை எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அவமானப்படுத்தி அவர்கள் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என்றோ உன்னை இவர்கள் பதம் பார்த்திருப்பார்கள். என்றோ உனக்கு துன்பங்களை கொடுத்து என்றோ உன்னை இந்த வாழ்க்கையின் ஓரத்திற்கே அழைத்துச் சென்றிருப்பார்கள். ஆனால் நீ எப்படியாவது இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும், எப்படியாவது இந்த வாழ்க்கையில் நீ நினைத்ததையெல்லாம் பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டு நீ ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக செய்து கொண்டிருந்தாய் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது அதுவெல்லாம் உனக்கு சரியாகத்தான் கிடைத்திருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் பிள்ளையை, செய்வினைகள் எல்லாம் உன் இல்லத்தின் வாசலில் தானே நின்று கொண்டிருக்கின்றது. எதுவுமே உன் இல்லத்திற்குள் நெருங்க உன் வராகி நான் அனுமதிக்கவில்லை என்பதனால் நேற்றிரவு உன் இல்லத்தின் வாசலில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தினால் நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய பெரிய நல்லது நடந்திருக்கிறது. உன்னை அழிக்க நினைத்ததும் உன்னை சோதனைக்கு ஆளாக்க நினைத்ததும் வேண்டுமென்றே உனக்கு கஷ்டங்களை கொடுத்து இந்த வாழ்க்கையில் உன்னை வாழவிடக்கூடாது என்று நினைத்ததும் இப்பொழுது உன் காலடியில் விழுந்து மண்டியிடக்கூடிய சூழ்நிலை உருவாகியிருக்கின்றது. உன்னை நோக்கி வந்த செய்வினைகளையெல்லாம் கணக்கில் கொண்டு இந்த வராகி அத்தனை செய்வினைகளையும் ஒன்று சேர்த்து செய்தவர்களுக்கே திரும்ப அனுப்ப இருக்கின்றேன்.
என் குழந்தையே, ஒரு செய்வினை ஒருவருக்கு செய்யும் பொழுது அது மீண்டும் அவர்களுக்கே திரும்பச் செல்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அது மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கும். செய்வினை செய்தவர்களை சென்று சேர்ந்தால் கூட அது இந்த அளவிற்கு பாதிப்புகளை கொடுக்காது. ஆனால் யார் செய்தார்களோ அவர்களை சென்று தாக்கும் பொழுது இனி ஒருபோதும் அவர்களால் இந்த வாழ்க்கையில் திரும்பிவிட முடியாத படிக்கு பல கஷ்டங்கள் அவர்களை தேடி வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, வெளுத்ததெல்லாம் பால் என்று நம்பி எல்லோரிடமும் ஏமாந்தது போதும். மற்றவர்களின் பேச்சைக் கேட்டு உன்னை சுற்றி உனக்கு தக்க துணையாக இருக்கும் உன்னுடைய குடும்பத்தை இழந்துவிட்டாய். என் குழந்தையை, இது போன்று உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நீ சரியாக தெரிந்து கொண்டிருந்தால் உனக்கு எந்த துன்பங்களும் வராது என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். இந்த வாழ்க்கையில் வேண்டுமென்றே உனக்கு சோதனைகளை கொடுத்தவர்கள், இந்த வாழ்க்கையில் உனக்கு செய்வினைகளை செய்து உன்னை அழிக்க நினைத்தவர்கள் இப்பொழுது உனக்கு என்ன செய்கிறோம், ஏது செய்கிறோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? இத்தனை காலமும் என் பிள்ளை இதையெல்லாம் நினைத்து நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனிமேல் உன்னை தேடி வந்து இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்பதனை கட்டாயமாக நீ உணர வேண்டும். உன்னோடு அப்படி இருக்கும் பொழுது இந்த செய்வினைகள் எல்லாம் உன்னை எதுவும் செய்துவிடாது என்பது உண்மைதானே? அப்படியானால் நேற்றிரவு இந்த செய்வினைகளை விரட்டியடித்த இந்த வராகி மீண்டும் உன் பக்கம் திரும்பி வர முடியாதபடிக்கு அதற்கான தண்டனைகளை கொடுத்து அனுப்பியிருக்கின்றேன். செய்தவருக்கே அது திரும்பச் சென்று இப்பொழுது அவர்களுக்கு மரண பயத்தை காட்டியிருக்கிறது. ஆனால் என்ன தெரியுமா? அவர்களுக்கு ஆரம்பத்தில் தெரியலை, இது நாம் செய்த செய்வினைதான் நமக்கே திரும்ப வந்திருக்கிறது என்று. ஆனால் அது கொடுத்த தண்டனையும் அது காட்டிய பயமும் அவர்களுக்கு உணர்த்திவிட்டது, இது அவர்கள் அனுப்பியதுதான் என்று. ஏனென்றால் அவர்கள் உனக்கு என்னவெல்லாம் செய்ய நினைத்தார்களோ அதையெல்லாம் இந்த செய்வினை அவர்களுக்கு செய்து விட்டது என்பதுதான் உண்மை. மரண பயத்தை காட்ட வேண்டிய கட்டாய சூழ்நிலை எனக்கு எதனால் வந்தது தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் செய்யும் பொழுதும் உன்னை பார்த்து பொறாமைப்பட்டு கொண்டு உன்னை அழிப்பதற்கு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறேன். பயப்படாதே, இதனால் உனக்கு செய்வினை வைத்தவனுக்கு எதுவும் நடக்கப் போவது கிடையாது. அவனுக்கு எச்சரிக்கை கொடுத்திருக்கிறேன். இதை புரிந்து கொண்டு அவன் திரும்பினால் இனி அவனுடைய வாழ்க்கையில் எல்லாம் நன்மையாகவே இருக்கும். என்னுடைய தங்கமே, கவலைப்படாதே. உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய பாதுகாப்பு இருக்கும் வரை யாராலும் எதுவும் செய்துவிட முடியாது. உன்னுடைய இல்லத்தில் வாசலில் உன்னுடைய அம்மா வராகி எப்போதும் உன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்து காத்துக்கொண்டே இருப்பேன்.